மாவட்டம் திருவேங்கடம் தாலுகா குண்டம்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். எனக்கு வந்து வெண்டை சாகுபடி செய்திருக்கேன். இந்த வெண்டை சாகுபடிக்கு ஆரம்பத்தில் வந்து விதை நட்டுன உடனே 20 சென்ட்டுக்கு 15 கிலோ காம்ப்ளெக்ஸு முதல்ல போட்டேன்.
ஆ.
பிறகு களையை வெட்டி செஞ்சு அதுக்கு பிறகு ஒரு 15 நாள் இடைவெளியை விட்டு மறுபடியும் ஒரு காம்ப்ளெக்ஸு தண்ணி பாய்ச்சறதுக்கு முன்னால் விட்டுருக்கேன்.
சரிங்க.
இதில் வந்து ரமேஷுங்கிறவர் இந்த
5 கிலோ பை கிரானுவல்ஸ்
இல்லை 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 கம்பெனி பேர் Vestige மூலமாக கிரானுவல், அதாவது உரமும் கோல்டு 5 கிலோ பையும் கோல்டுங்கிற நுண்ணூட்ட உரமும் 82ங்கிற லிக்விடும் எனக்கு கொடுத்தாரு.
vestige. ஆ. 5 கிலோ பை. ஆ. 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 ம்.
அந்த லிக்விடை வந்து எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு குப்பையில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஒரு மாதம் கழிச்சு இந்த ரசாயன உரம் கழித்து ஒரு மாதம் இடைவெளியில் கழித்து இந்த இவர் ரமேஷுங்கிறவர் கொடுத்த உரம் வெஸ்டேஜுங்கிற உரத்தை நான் கொடுத்துருக்கேன்.
ம். ம். ம்.
இப்போ 15 நாள் ஆகுது.
ம்.
இந்த 15 ஸ்டேஜில் நல்ல கருப்பு கொடுத்து இந்த வெண்டை செடி சூப்பராக ஆக்டிவ் ஆகிருக்கு.
ம்.
மீதி 15 இன்னும் ஒரு 2.5 கிலோ உரமும் மீதியும் இருக்குது.
ம்.
இன்னும் ஒரு இந்த ட்ரிப்பு மறுபடியும் நான் அதை யூஸ் பண்ண போகிறேன்.
சரிங்க.
இந்த உரத்தினால நல்ல ஈல்டும் ஓரளவுக்கு பரவாயில்ல, பூக்களும் நல்லா தெரியுது, காய்களும் நல்ல சைனிங்காக இருக்குது.
ஆ. ஆ.
அதனால் இந்த உரம் வந்து எனக்கு திருப்தியாக இருக்குது.
ம்.
இதுக்கு அடுத்தாப்பில் நான் கத்திரியும் மறுபடியும் வெண்டை சாகுபடி பண்ண போகிறேன். அதுக்கு இதைத்தான் செய்ய போகிறேன் அப்படின்னு.
ம். சரிங்க. இப்போ நீங்கள் உரம் இப்போ பயன்படுத்துறீங்க, அதுக்கு முன்னாடி பயன்படுத்துறீங்கல்ல, அது பயன்படுத்தும் எத்தனை முறை பயன்படுத்திருக்கீங்க, எவ்வளோ செலவு செஞ்சுருக்கீங்க, அது நல்ல வளர்ச்சி இருந்திருக்கா உங்களுக்கு?
ஆமாம், அதாவது ஒரு ட்ரிப்பு உரம் பண்ணணும்னா 400 ரூபா,
சரிங்க.
2 ட்ரிப்பு 800 ரூபா உரத்துக்கு நான் செலவு செஞ்சுருக்கேன்.
சரிங்க.
இது வந்து 1400 ரூபா இந்த உரம் கொடுத்துருக்காரு.
ஆ.
ஒரு ட்ரிப்புக்கு 700 ரூபா நான் கொடுத்துருக்கேன்.
ஆ.
ஆனால் அந்த உரத்தை விட இது வந்து பயிர் வந்து நல்ல செழிப்பாக தெரியும்.
அப்போனா அந்த ரசாயன உரம் பயன்படுத்தும் போது செடி வந்து எந்திக்கலை, கட்டையாகவே இருந்திருக்கு, கரண்டி போயிருக்கு.
எந்திரிக்கலை. ஆமாம், இது
இப்போ இந்த உரம் வெஸ்டேஜ் உரம் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு செடி வளர்ச்சி இருந்திருக்கு.
கொடுத்த அப்புறம் நல்ல பயிர் வளர்ச்சி மட்டுமில்லை, நல்ல அதாவது நல்ல ஒரு சைனிங்காகவே இருக்குது செடி.
ஆ. ம்.
ஆமாம்.
உங்களுக்கு இப்போ அப்படின்னா நான் கிரானுவல்ஸு 5 கிலோ பைய கொடுத்துருக்கேன், கோல்டு கொடுத்துருக்கேன், 82 கொடுத்துருக்கேன்.
ம். 82 82.
இந்த 3 மட்டும்தான் கொடுத்துருக்கேன். இந்த 3லேயே நல்ல வளர்ச்சி இருந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இதே இது காய் இன்னும் நல்லா பிடிக்கிறதுக்கு, நான் காய் சைனிங் ஆகிறதுக்கு நானோடெக்குன்ற உரத்தை வந்து அதுவும் நுண்ணூட்டச்சத்து உரத்தை வந்து நம்ம கொடுத்தோம்னா இதை விட இன்னும் சூப்பரான ரிசல்ட்டாகவும் இருக்கும்.
ஆ. ம்.
அந்த நானோடெக் உரம் வந்து கொடுத்தா நீங்கள் பயன்படுத்தி பார்க்குறீங்களா?
பார்ப்போம் பார்ப்போம், ஒரே பார்ப்போம் பார்ப்போம்.
ஆ. ம்.
இதே நல்ல திருப்தியாக இருக்குது எனக்கு. இதேமும் ஒரு ட்ரிப்பு கொடுத்தாச்சுன்னா 15 நாள் இடைவெளி வரைக்கும்.
நீங்கள் இன்னொரு முறை நீங்கள் அந்த உரத்தை மீதி பாதி உரத்தை விதைச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் செடி நல்லா வளர்ச்சி வந்துடும், ஆள் ஒசரம் நல்லா வளரும், உங்களுக்கு காய் நல்லா கட்டும்.
ஆ. ம்.
ஆ
இன்னமும் சாகுபடி பண்ணுற உரத்துக்கு இந்த வெஸ்டேஜுங்கிற உரத்தை தான் நான் பயன்படுத்த போகிறேன் உறுதியாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக பயன்படுத்துங்க. உங்களுக்கு முழு சப்போர்ட் நான் பண்ணுறேன்.
அதாவது இயற்கை முறையில் தான் நான் பண்ணணும்ட்டு ஒரே முடிவில் இருக்கேன்.
முழு சப்போர்ட் நான் பண்ணுறேன்.
ஆமாம், உறுதியாக அக்கிரி இந்த இதில் வந்து நான் கத்திரியும் போடணும், வெண்டையும் நடணும்.
சரிங்க. ஆ
இயற்கை முறையிலேயும் இந்த வெஸ்டேஜிலேயும் நல்லா எனக்கு தெரியுது. அதனால் இதவே நான் சாகுபடி பண்ணுவேன் உறுதியாக.
சரிங்க சரிங்க, நல்லதுயா. ஆ.
யாருக்கும்.